என் தமிழின் மேலான உறவே, உயிரே, என் தமிழ் இனமே, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையாக. ஆமாம், காசே இல்லை, காசு இல்லை, பிச்சை தான் எடுக்கேன். என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையாக நான் பிச்சை தான் எடுக்கேன். உறவே, இந்த தேர்தலில் நாம் வேகமாகவும் முன்னோக்கியும், வேகமாகவும் முன்னோக்கியும், வேகமாகவும் முன்னோக்கியும் செல்ல வேண்டும். திரள் நிதி குடு உறவே. அப்போதுதான் நமக்கு வேகமாகவும் முன்னோக்கியும் செல்வதற்கு ஏதுவாக அமையும் உறவே. ஆகவே உறவே, நீ திரள் நிதி குடு உறவே. நான் உன்னை விட்டால் வேறு யாரிடம் கேட்பேன் உறவே. உறவே, எனக்கு 1000 கோடி ரூபாய் தாரேன் என்றார்கள் உறவே. உறவே, யார் என்று கேட்காதே உறவே. 1000 கோடி ரூபாயும் 15 மக்களவை தொகுதிகளையும் போட்டியிடுவதற்கு தாரேன் என்றார்கள் உறவே. நான் மறுத்துவிட்டேன் உறவே. 1000 கோடி நம்ம எண்ண முடியுமா உறவே? அந்த பணத்தை நம்ம எண்ணுவதற்கு வாய்ப்பில்லை உறவே. ஆகவே நான் மறுத்து. என் தாய் தமிழ் உறவுகள் என்னை நம்ப வேண்டும். நீங்கள் நம்பி வாக்களிக்கும் ஒவ்வொரு பைசாவும் அது என்னை வந்தடைய வேண்டும். நான் ஏற்காட்டில் மலையே வாங்கினாலும் இல்லது தங்கமாக வாங்கி சிலையே செய்தாலும், அதாவது சிலையாக கயல்விழியை செய்தாலும், தங்கச் சிலையாக கயல்விழியை செய்தாலும் கலங்காதே உறவே, எனக்கு திரள் நிதி கொடு உறவே. கொடுத்தால்தான் நான் முன்னேற முடியும். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் உறவே. ஆமாம், இதில் மாற்றமாக சொல்வதாக என்றால் மிக முக்கியமான தேர்தல் உறவே. காட்டு வழி போகிற பெண்ணே கலங்கி நிற்காதே, கலங்கி நிற்காதே, கலங்கி நிற்காதே. உறவே, நீ கலங்கி நிற்காத. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நீ முடிவு செய்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நமக்கு சின்னம் கிடைக்கவில்லை, நம்மளுடைய எண்ணமே சின்னமாக நாம் வைத்து போராடுவோம் என்று தான் முடிவெடுத்தேன். ஆகவே போனால் போகுது, மைக் சின்னத்தை தருவோம் என்று சொன்னார்கள். கரும்பு விவசாய சின்னத்தை அங்கங்கே சுயேட்சைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள் உறவே. அது நமக்கு ஒன்றும் கவலையாகப்படவில்லை. ஏனென்றால் கரும்பு விவசாய சின்னம்தான் சீமான் சின்னம் என்று எண்ணம் கொண்டோர் அதற்கு வாக்களித்து விட்டால் கூட நமக்கான வாக்குகள் குறைந்து போனால் கூட வாக்கு சிதறல் முக்கியம் என்ற கொள்கை, அந்த கோட்பாடு, அந்த தத்துவம், அதில் இருந்து நாம் பின்வாங்கவில்லை அல்லவா? அந்த நம்பிக்கை, அந்த உறுதி, அந்த திறன் நாம் பெற்றிருக்கிறோம் என்ற இருமாப்பு, அந்த தன்ன எழுச்சி என்னிடம் நிறையவே இருக்கிறது உறவே. ஆனால் பணம்தான் இல்லை உறவே. நான் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறேன் உறவே. 2.5 லட்சம் ரூபாய்க்கு வீட்டு வாடகை கொடுக்கிறேன். என்னுடைய ஆடு கோழி மாடுகள் வளர்ப்பதற்கு அந்த இடத்திற்கு 50,000 ரூபாய் வாடகை கொடுக்கிறேன் உறவே. அதெல்லாம் நீங்கள் தருகின்ற பிச்சைதான் உறவே. ஆயினும் கூட 30 காக்கைகளுக்கு 30 முட்டையை வைத்து போடுகிறேன் உறவே. கூடவே உறவே, கூடவே அந்த காக்கைகளுக்கு நெய் சோறும் வைக்கிறேன். நான் பேசியதுதான் உறவே, திரும்பவும் நான் சொல்வதுதான் உறவே. அந்த நிலையிலும் கூட உறவே, என் தாய் தமிழ் உறவே, என் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமாக சொல்கிறேன். பிரபாகரன் இருந்த இடத்தில் நான் இருந்தால் நான் என்ன கிழித்து விடுவேன் என்று கேட்கிறீர்களா? சிங்களவன் ஜாக்கெட்டு கிழித்து விடுவேன். அவன் ஒரு ஜாக்கெட் கிழித்தால் நான் 10 ஜாக்கெட் கிழிப்பேன். உறவே, நான் இது தேர்தல் காலமாக இருப்பதனால் நான் ஒரு நியாயமாகவும் நேர்மையாகவும் பேசுகிறேன். இதே இது வேறு காலமாக இருந்தால், இது போர்க்காலமாக இருந்தால் நெய்தல் படையை கட்டி எழுப்பி அங்கே போய் சுத்தி நின்று கொள்வேன். சிங்களவன் வாயடைத்து நம்மிடம் சரண்டர் ஆகி விடுவான் உறவே, சரண்டர் ஆகி விடுவான். நெய்தல் படையை நான் எப்படி கட்டுவேன் என்று கேட்கிறாயா? கேட்பாய், எனக்கு தெரியும் உறவே, தெரியும். அதை கேட்பதற்குத்தானே நான் உன்னை முன்னிறுத்திருக்கிறேன். கேள் கேள், அண்ணன் சொல்கிறேன். அண்ணன் ஒருவன் சொல்வதை எவன் ஒருவனும் சொல்ல மாட்டான். சீனாவிலே உறவே பன்னிக்கறி விரும்பி சாப்பிடுவார்கள். பன்றிக்கறி என்றால் பேயாக சாப்பிடுவார்கள், பேயாக சாப்பிடுவார்கள் உறவே. நாம ஆமைக்கறி தான் சாப்பிடுவோம் உறவே, ஆமைக்கறி விரும்பி சாப்பிடுவோம். என் தலைவன் பிரபாகரன் ஆமைக்கறி சமைத்து போட்டுவிட்டு பின்னாடி குறிப்பெடுப்பதற்கு ஆமைக்கறியின் அடிதொடை இடைவடை எல்லாம் எதை சாப்பிடுகிறார் ருசித்து என்று குறிப்பெடுப்பதற்கு பின்னாலே ஒரு ஆளையே நிப்பாட்டி வைத்திருப்பார். அத்தனை பெரிய போர்க்களத்திலும் கூட என்னை ஆமைக்கறி சமைத்து உறவே, என் தம்பிமார்கள், என் பேச்சை நம்புபவர்கள், நான் சொல்வது சரி, உண்மை, சத்தியம் என்று நிச்சயம் அடித்து பேசுவார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏனென்றால் திருத்த முடியாத, திருந்தாத ஜென்மங்கள் என்றில்லை, திருத்தவே முடியாத ஈனச் ஜென்மங்கள் என் தம்பிமார்கள் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. உறவே, உறவே, கைத்தட்டுங்கள் உறவே. நான் சொல்லாமலே கைத்தட்டி விடுவீர்கள். மிகுந்த எழுச்சியாக இருக்கிறீர்கள். எழுச்சி எனக்கு, எழுச்சி என்றால் மிகவும் மகிழ்ச்சி. உறவே, ஈழத்தில் பிரபாகரன், என் தலைவன் பிரபாகரன் வீழ்த்தப்பட்டார் என்று செய்தி கேட்டவுடன் இருந்தால் என்ன, இறந்தால் என்ற எண்ணம் என்னுள் வந்தது உறவே, என்னுள் வந்தது. இருந்தால் என்ன, நாம் இறந்தால் என்ன, ஒரு நாள் விஜயலட்சுமி வந்து போனால் போதும் அப்படிங்க எண்ணம் என்னுள் வந்தது உறவே, வந்தது உறவே. வா விஜயலட்சுமி, அண்ணன் இறந்து விட்டார், தலைவன் இறந்து விட்டார், என் துயர் துடைக்க நீ வருவாயா, மடி தருவாயா, வெளி தருவாயா, கயல் தருவாயா, புயல் வருவாயா, என் மையல் நீக்க தையல் நீ வர வேண்டும், தையல் நீ வர வேண்டும் என்று கதறினேன், கெஞ்சினேன், கூத்தாடினேன். வந்தாளா வாதகத்தி, வந்தாளா வாதகத்தி, வந்தாள், தந்தாள், வாதகத்தி தந்தாள். ஓர் உச்சத்திலே நான் அவளோடு உச்சத்திலே. இதில் எனக்கு என்ன தயக்கம் இருக்கிறது? அந்த பொம்பளையை கூட்டி வந்து 15 வருட காலமாக செஞ்சிட்டான், பார்த்துட்டான், பார்த்துட்டான்ட்டு இந்த கட்சிக்காரர்கள், இந்த திமுக கட்சிக்காரர்கள் புகார் கொடுக்க வைத்து என்னை தொடர்ந்து நெருக்கடி பண்ணினால் என் தாய் தகப்பனுக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் தம்பிமார்களுக்கு, என் தனையனுக்கு, என் தந்தைக்கு, என் ஆசானுக்கு, என் அறிவாசானுக்கு, என் தலைவன் பிரபாகரனுக்கு எத்தனை இழிவு, என்னை நேசிக்கின்ற கோடிக்கணக்கான மக்களுக்கு எத்தனை வலி வேதனை ஏற்பட்டிருக்கும், என் பிள்ளை என் மனைவி மக்கள் எத்தனை வலியோட அடைந்திருப்பார்கள். அப்படி பார்த்தால் இதை புகாரா பதிவு செய்து கொள் எஃப்ஐஆர், மற்றபடி நடவடிக்கை வேண்டாம். என் தம்பி சீமான் நான் நிறைவேற்றுவேன் என்று சட்டம் பிரபாகரனை கொண்டு வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சட்டம் நிறைவேற்றுவேன், அதற்கு ஒப்புகை அளிப்பார் சபாநாயகராக இருந்து காளிமுத்து அவர்கள். அந்த காளிமுத்துனுடைய மருமகனாக இருக்கின்ற, மூணாவது மனைவிக்கு மருமகனாக இருக்கின்ற என் தம்பி சீமான் மீது ஒரு பெண் புகார் கொடுப்பதா, நடவடிக்கை அதை நான் எடுப்பதா என்று மறுத்தறுத்தெறிந்து விட்டு எனக்காக அவருக்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலர்வேன் என்று நான் வாதிட்டது தவறா? தவறா சொல்வுறவே, தவறா? தவறில்லை அல்லவா? நான் தவறவில்லை அல்லவா? தவறு இழைக்கவில்லை அல்லவா?
உறவே, அவர்கள் எத்தனையோ மேலானவர்கள், ஜெயலலிதா எத்தனையோ மேலானவர்கள். அதைவிட என் சித்தப்பா எடப்பாடியார் இருக்கிறாரே, எத்தனை மேலானவர். அவர்களை நான் எத்தனை புகழ்ந்தாலும் தகும் தகும் தகும். அவர்களுக்காகவே நான் ஓட்டை பிரிப்பேன், வாக்கை பிரிப்பேன், நாட்டை கூட விரிப்பேன், ஏன் வீட்டு ஓட்டை கூட பிரிப்பேன். அது விஜயலட்சுமி வீட்டு ஓடுதான் என்று நீங்கள் முடிவாக சொல்லிவிட்டீர்கள் என்றால் செய்வேன், அது செய்வேன். அதை ஒன்று கவலை இல்லை, நான் பயப்பட மாட்டேன். நான் பிரபாகரனின் பிள்ளை. ஆமாம், ஏழை தாய் மக்கள், ஏழை தமிழ் பிள்ளைகள் நாங்கள். ஆமாம், ஏழை தமிழ் பிள்ளைகள் தான், கோழை இல்லை, நாங்கள் ஏழை தமிழ் பிள்ளைகள். ஆகவே ஒரு 50-60 பேர் ஒரு ஜீப்பில் வாகனத்தோடு வேட்பாளரோடு ஒரு 5 பேர் போக வேண்டும். மீதி 50-60 பேர் இரண்டு சக்கர வாகனத்தில் போக வேண்டும். ஒலி வாங்கிக்கு வாக்கு கேட்க வேண்டும், வாக்கு கேட்டு போக வேண்டும், வாக்குகளை சிதைக்க வேண்டும், சின்னாபண்ணமாக்க வேண்டும், நம் குறிக்கோளை எட்ட வேண்டும். குறிக்கோள் ஒன்றேதான், நாடு அமைதியாக இருக்கக்கூடாது, நாட்டு மக்கள் நாசமாக போக வேண்டும், நமது குறிக்கோள் நிறைய வேண்டும். பெருந்திரள் நிதி கொடு உறவே, குறிக்கோள் நிறைவேற வேண்டும். பெருந்திரள் கொடு உறவே, பெருந்திரள் கொடு. சீனாவிலே பன்றிக்கறி, அதை பன்றி வளர்த்தால் 1 கிலோ கறி மேசையில் நாம் சாப்பிடுவதற்கு 84,000 லிட்டர் தண்ணிகளை செலவழிக்க வேண்டியிருக்கிறது. 1 கிலோ கறி சாப்பிட வேண்டும் என்றால், பன்றிக்கறி சாப்பிட வேண்டும் என்றால் 84,000 லிட்டர் தண்ணி செலவழிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே சீனா அந்த காரியத்தை செய்வதே இல்லை, பன்றி வளர்ப்பதே இல்லை. ஆனாலும் கூட உறவுகளே, 54% சீனாவிலே பன்றி வளர்க்கிறார்கள். அதாவது 54% உலகத்திலே பன்றி வளர்ப்பில் 54% அங்கேதான் வளர்க்கிறார்கள் என்று தகவல் வருகிறது என்று என் காதுக்கு செய்தி எட்டியது. ஆனால் நம்பாதீர்கள் உறவை, நம்பாதீர்கள், நம்பாதீர்கள். சீனாவில் பன்றி வளர்ப்பதில்லை, ஆனால் பன்றிக்கறி சாப்பிடுகிறார்கள். 1 கிலோ உணவுக்கு 84,000 லிட்டர் தண்ணீர் செலவாகிறது உறவே, 84,000 லிட்டர் தண்ணீர் செலவாகிறது. சும்மா இல்லை உறவே, சுதந்திரம் சும்மா வந்ததா? போராட வேண்டும். அவன் புத்திசாலி, ஆகவே தான் உறவே அவன் பன்றி வளர்க்க மாட்டான்.
உறவே, ஒரு நெல் விளைய வேண்டும் என்றால் 1,00,000 லிட்டர் தண்ணீர். ஒரு நெல் பயிர் அது வளர்ந்து ஆளாகி தலை நிமிர்ந்து பொதி தள்ளி கதிர் விளைய வேண்டுமென்றால் ஒரு நெல், அதாவது ஒரு நெல் மூடு, அது 1,00,000 தண்ணீரை குடிக்கிறது. மொத்தமாக நெல்லை பார்த்தால் அது 10 பக்கு வைத்திருக்கிறது என்றால் ஒரு கொலையில் 120 நெல் இருக்கிறது அல்லது 126 நெல் இருக்கிறது என்றால் 10 பக்கிலும் சேர்த்து கிட்டத்தட்ட 1260 நெல் அல்லது 1300 நெல் இருப்பதாக கூட வைத்திருந்தால் கூட அந்த 1300 நெல்லும் கூட 1,00,000 லிட்டர் தண்ணீரை குடிக்கின்றது. 1300 நெல் நிச்சயமாக 100 கிராம் அல்லது 120 கிராம் தான் இருக்கும் மக்களே. 120 கிராம் நெல் விளைவிப்பதற்கு 1,00,000 தண்ணீரை, 1,00,000 லிட்டர் தண்ணீரை நாம் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது மக்களே, உறவுகளே. இந்த உண்மையை எந்த மகனும் சொல்ல மாட்டான், எந்த மகனும் சொல்ல மாட்டான். இந்த சீமானை தவிர எந்த மகனும் சொல்ல மாட்டான் உறவே. ஆகவே சோற்றில் கை வைக்காத உறவே, சோற்றில் கை வைக்காதே, சேற்றில் கால் வைக்காத உறவே, சேற்றில் கால் வைக்காதே. ஆனால் நீ விவசாயியாக இருக்க வேண்டும், ஆடு மாடு மேய்க்க வேண்டும், பன்றியும் மேய்க்க வேண்டும். அது அரசு வேலையாக ஆக்குவேன் உறவே, அரசு வேலையாக்குவேன். அது என் கடமை, என் கடமை. என் தமிழ் உறவுகளை படியா மடந்தையாக்கி வைத்து அவர்களை அரசு வேலை கொடுத்து அழகு பார்ப்பேன், அழகு பார்ப்பேன் உறவு. தற்சார்பு பொருளாதாரம் உறவே, தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்குவேன். தற்சார்பு பொருளாதாரம் உருவாக வேண்டுமென்றால் 120 கிராம் நெல்லுக்கு 1,00,000 லிட்டர் தண்ணீர் செலவழிப்பதா? கூடவே கூடாது உறவே, கூடவே கூடாது. இந்த காரியத்தை தண்ணீர் பற்றாக்குறை வந்துவிடும் உறவே. நான் சொல்வது சத்தியம். இன்று நான் காட்டுக்கத்தல் கத்தி கொண்டிருக்கிறேன். நாட்டில் எவனும் கேட்க மாட்டேங்கிறான், நின்று கூட பார்க்க மாட்டேங்கிறான். புத்தி பதளித்தவன், பிறல் மனம் படைத்தவன், பேதமை மிக்கவன், பேடி, இவன் பொய்யன், புரட்டுக்காரன், ஊதாரி, ஊர் சோர் தின்பவன், ஊர் சோர் திருடி தின்பவன், அப்படி என்று என்னை ஏளனம் செய்து கடந்து போகிறான் உறவே, கடந்து போகிறான். பிச்சைதான் எடுக்கிறேன் உறவே, பிச்சைதான் எடுக்கிறேன். சுந்தர்சி மச்சான் சுந்தர்சி 1,00,000 போடு என்றால் ஓடுகிறான், தான் 1,00,000 போடு என்றால் ஓடுகிறான். பிச்சை தான் எடுக்க, சத்தியமா சொல்லேன் உறவே, பிச்சை தான் எடுக்கிறேன். இந்த நிலையில் கூட நான் தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி பேசும்போது 120 கிராம் நெல்லுக்கு 1,00,000 லிட்டர் தண்ணீரை செலவு செய்வது கூடாது என்று எத்தனை உறுதியோடு இருக்கிறேன். ஏன் இந்த உறுதியோடு இருக்கிறேன்? எதற்காக இந்த உறுதியோடு இருக்கிறேன்?
ஏன் தெரியுமா? தண்ணீர் பற்றாக்குறை வந்து விடும் உறவே, தண்ணீர் பற்றாக்குறை வந்து விடும். பூமி தாங்குமா? நீ ஏங்குவாயா? ஒரு நாள் கத்துவாய். நான் அவன் அன்னைக்கு ஒருத்தன் சொல்லிட்டு போனான், நம்பல, இப்ப நம்புறேன். நாக்கு வறண்டு போய் தண்ணி தண்ணின்னு சொல்ல வாயத்து போன நேரத்தில் மனதிற்குள் எண்ணிக்கொண்டு செத்து போவாய். அன்று என்ன நினைப்பாய்? இன்று நினைக்காதவன் அன்று நினைப்பாய். உறவே பெருந்திரள் கொண்டு உறவே, நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். இந்த போர்க்களத்தில் நாம் முன் நிற்க வேண்டும், முன்னோக்கி செல்ல வேண்டும். ஒரு வாகனத்துக்கு 60-70 பேர் பின் 2 சக்கர வாகனத்தில் பயணிக்க வேண்டும் என்றால் அதற்கு பெட்ரோல் விலை என்னாச்சு, சாப்பாடு கீப்பாடு போடணும். அதில் இப்போமே கட்டிங் இல்லாமல் யாருமே எங்கேயும் வர்றது இல்லை. இந்த நிலையெல்லாம் இருக்குது. ஆமாம், ஆனால் நம்ம குடிக்க மாட்டோம். நாம் மது அருந்துவதில்லை உறவே, நாமே மருந்து அருந்துவதில்லை. கூட்டங்களில் சில நேரங்களில் விலை உயர்ந்த மதுவை யாராவது இனாமாக தந்து விட்டால் குடித்து விட்டு பேசுவோம். It is Tamil தேசியம், it is Tamil தேசியம் அப்படின்னு குடித்து விட்டு உளருவோம் உறவே, உழித்து விட்டு உளருவோம். அந்த உண்மையை நான் மறைப்பதற்கில்லை, ஒப்புக்காக கூட மறைக்க மாட்டேன். நான் உண்மை என்று வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் உறவே. என் தாய் தமிழ் உறவுக்கு இன்னும் கூட என்னிடம் விஷயங்கள் இருக்கிறது, என்கிட்ட விஷயங்கள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை உறவே, இருக்கிறது. என்ன விஷயம் என்று கேட்டால், என்ன விடயம் என்று கேட்டால், நான் ரேஷனில் அரிசி வாங்குவதே இல்லை. என்னிடம் நிலம் இருக்கிறது. நான் சாப்பாட்டுக்கு வயல்வெளியில் நெல்லை விதைத்து அறுவடை செய்து சாப்பிட்டுக் கொள்கிறேன். உறவே, நான் சற்று முன்பு நெல் விளைவதற்கு 100 கிராம் 20 கிராம் நெல் விளைவதற்கு 1,00,000 லிட்டர் தண்ணி செலவாகிறது, இது தேவையா என்று பேசினேன் என்று முரண்பாடு இருக்கிறதே என்று பேச வேண்டாம் உறவே. அது கொள்கை, இது வயிறு சம்பந்தப்பட்டது. அது கொள்கை, அது கோட்பாடு, இது வயிறு சம்பந்தப்பட்டது பிறவே, வயிறு சம்பந்தப்பட்டது. நான் ஒரு நிலையில் நிற்பதில்லை. மகாயோக்கியன் என்று வேற எதுவும் எனக்கு தெரியாது. மெய்யாகவே சொல்லுகிறேன், பொய்யென்று எனக்கு வேறு எதுவும் தெரியாது, தெரியாது, புரியாது, அறியாது. என் தாயார் ஆனால் ரேஷன் அரிசி வாங்குகிறார். கேட்டா, மகனே கோழிக்கு போட்டேன்டா பெத்தம்மா, உன்னை பெத்தம்மா நான் ரேஷன் அரிசி வாங்கி கோழிக்கு போட்டேன்டா. செத்த கோழி எட்டி பார்க்க மாட்டேக்குடா, செத்த கோழி எட்டி பார்க்க மாட்டேக்குடா. எங்க அம்மா சொல்லுதா, என் பெத்தம்மா சொல்லுதா, செத்த கோழி எட்டி பார்க்க மாட்டேங்குன்ட்டு, ரேஷன் அரிசி திங்க மாட்டேங்குது.
மானங்கெட்டு போய்விட்டது உறவே. ரொம்ப அழுகல் நாற்றம், உடைநாற்றம் வீசுகின்ற அரிசியை போடுகிறார்கள் உறவே, அரிசியை போடுகிறார்கள். அதனால் செத்த கோழி எட்டி பார்க்க மாட்டேங்கிறது உறவே, செத்த கோழி எட்டி பார்க்க மாட்டேன். ஓ, நீங்கள் சற்று ஞாபகப்படுத்தி எதையும் பேசிவிடக்கூடாது. காக்கைக்கு சோறு போட்டாயே, நெய்யில் சோறு போட்டாயே, முட்டை போட்டாயே, கோழிக்கு ஏன் போடவில்லை, ரேஷன் அரிசி ஏன் போட்டாய் என்று கேட்டுவிடக்கூடாது. முரண்பாடின் மொத்த உருவமே இந்த சீமான் தான் அப்படி என்று யாரும் நம்பிவிடக்கூடாது உறவே, நம்பிவிடக்கூடாது. பொய்யென்று வேறு எதுவும் தெரியாது உறவே, இது மெய் மெய். திரள்நதி குடு உறவே, திரள்நிதி குடு உறவே. இந்த போரில் நாம் முன்னேறி செல்ல வேண்டும். திரள்நிதி குடு உறவே. அது கொடுக்காமல் நீ போன என்றால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நோபல் வந்து அணுகுண்டை கண்டுபிடித்தார். அவருடைய முழு பெயர் இருக்கிறது, கொஞ்சம் மறந்து விட்டது உறவே, மறந்து விட்டது. நான் மறந்தால் மறந்து விட்டது என்று தான் சொல்வேன் உறவே. நோபல் அணுகுண்டை கண்டுபிடித்து விட்டார். உலக அழிவுக்கு காரணமாக அணுகுண்டை கண்டுபிடித்தா விட்டாரே நோபல் என்று, கண்டுபிடித்து விட்டமே என்று நோபல் வருந்தி மனம் திருந்தி மது அருந்தி நோபல் பரிசை அறிவித்து விட்டார். மிகச்சிறந்த உயரிய விருதாக அறிவித்து விட்டார். அதுதான் நோபல் பரிசு உறவு. இதில் எதுவும் பிழை இருக்கிறது என்று பேதமை கொள்ள வேண்டாம். பிழையாக பேசுவதுதான் என் தொழில், என் வழக்கம். அது புரியாமல் பேசுவது என் கைவந்த கலை. என் தாய் தமிழ் உறவே, பிரபாகரன் பிள்ளையும் பேசுகிறேன். தமிழ் தேசியம் அமைக்க வேண்டும், வா வா என்று அழைக்கிறது. தமிழ் குடிகள் அனைத்தும் எழுந்து ஆர்ப்பரித்து நிற்கிறது. நான் தேவன், நான் மறவன், நான் அகமுடையார், நான் பல்லன், நான் பறையன், நான் கோனார், நான் வன்னியன், நான் சேர்வை, நான் சடையாண்டி என்று பல குடிகளும் என்னை தமிழ் தேசிய குடிகள் அழைக்கிறது உறவே. ஆனாலும் அருந்ததியர் குடி, வந்தேரி குடி, தெலுங்கர் குடி, அது என் வீட்டிலே இருக்கிறது உறவே. கயல்விழி என்ற பேரில் என் வீட்டிலே இருக்கிறது உறவே. நான் கவலை கொள்ள மாட்டேன் உறவே. பொய்யென்று வேற எதுவும் நான் சொல்வதற்கில்லை உறவே. நான் தூய தமிழ் பிள்ளை பேசுகிறேன் உறவே. ஆகவே உறவே, இந்த போர்க்களத்தில் நாம் முன்னேறி செல்ல வேண்டும். திரள்நிதி குடு உறவே. நீ ஒரு பைசா கொடுத்தாலும் சரி, ஒவ்வொரு துளியும் பெருவெள்ளமாகும், பல துளி பெருவெள்ளமாகும் உறவே. மாதந்தோறும் 1000 கொடு உறவே. ஒவ்வொரு தொகுதிக்கும் 1000 பேர் 1000 ரூபாய் கொடுத்தால் எத்தனை எளிதாக நான் முன்னேற முடியும். இந்த காரியத்தை நீ செய்ய மாட்டாயா? செய்துவிடக்கூடாதா? ஒரு ஏழை தமிழ் பிள்ளைக்கு இதை கூட நீ செய்ய மாட்டாயா? தமிழ் தேசியம் அமைப்பதுதான் எப்படி? எவ்வாறு அமைப்பது? நான் மட்டும் பிரபாகரன் இடத்தில் இருந்திருந்தால் பிரபாகரன் சும்மா சோதா அப்படி என்று சொல்வதாக அர்த்தம் என்று எண்ணிக்கொள்ளாதே. நான் பிரபாகரனிடத்தில் இருந்திருந்தால் என்றால் பிரபாகரன் மென்மையாக இருந்தார் அப்படி என்று பொருள் என்றும் எண்ணி விடாதே. அதற்கு நிறைய பொருளை நீனாக கற்பனை செய்து கொள்ளாதே. விஜயலட்சுமி அந்த பொம்பளையை தூக்கி வந்து கொண்டு என்னை பாடாப்படுத்துகிற இந்த திமுகவை, அந்த கிழவரை, கிழவனை என்று தான் நான் சொல்லுவேன், கிழவரை என்று நீ நினைத்துக்கொள். ஆமாம், நான் சும்மா விடவே மாட்டேன். ஆமாம், சர்க்காரியா கமிஷனிலே சீனியை எறும்பு தின்று விட்டது. 1500 மூட்டை சீனியை எறும்பு தின்று விட்டது. அப்ப சாக்கு எங்கே? கொஞ்சம் புத்திசாலியான அதிகாரி கேட்டார், சாக்கு எங்கே என்று. சாக்கை கரையான் தின்று விட்டது என்று சொல்லிவிட்டார் கருணாநிதி. எத்தனை பெரிய திருடன் வா! நான் சொன்னால் உனக்கு கோபமா? என்னது தம்பி, சர்க்காரியா கமிஷன் நெருக்கடி காலத்திலே நிறுவப்பட்டதா? எம்ஜிஆருடைய தூண்டுதலால் நிறுவப்பட்டதா? நிறுவினால் எம்ஜிஆரே அப்படி எதுவும் எனக்கு தெரியாது, சேலம் கண்ணன் தான் இந்த மாதிரியான புகார்களை எல்லாம் சொன்னார் என்று சொல்லி பின்வாங்கினாரா? உறவே, அது நீ சொல்வது என் காதுகளுக்கு கேட்கவே இல்லை. விஞ்ஞான திருட்டு என்ற வாக்கியமே அந்த கமிஷனில் இடம்பெறவில்லையா? போனால் போகட்டும், நீ சொல்வது எதுவுமே என் காதில் ஏறவில்லை. அந்த உண்மையை எனக்கு பிடிக்காது. உண்மையை சொன்னால் எனக்கு பிடிக்காது. சர்க்காரியா கமிஷனில் எந்த திருட்டும் நடக்கவில்லை, எந்த ஊழலும் நடக்கவில்லை என்ற வரியே இருக்கிறது. முழுமையாக அந்த கமிஷனை கலைஞர் சந்தித்தார் என்று நீ சொல்வது அத்தனையும் என் காதில் விழுந்தாலும் கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை, கேட்கவே செய்யாது. உறவே கேட்கவே செய்யாது. நான் பொய் பேசுவதற்கென்றே பிறவி எடுத்தவன், அவதாரம் எடுத்தவன். தமிழ் தேசியம் அமைக்காமல் விடவே மாட்டேன் உறவே, விடவே மாட்டேன். என் முப்பாட்டன் முருகன் மீது ஆணையாகச் சொல்கிறேன். அப்போது ஒரு காலம் பெரியாரை பேசிய காலம், இப்போது என் முப்பாட்டன் முருகன். பெரியார் ஒரு பேதமை பிடித்த கிழவன் பொறுக்கி. ஆமா, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தன் சொத்தை காப்பதற்காக கல்யாணம் பண்ணியவன். இன்னும் எத்தனையோ சொல்வேன் உறவே. அது இல்லை உறவே, கருப்பு சட்டை போட்டு தான் நான் மேடை ஏறினேன் என்று அதெல்லாம் இல்லை உறவே. நான் எனக்கான ஆற்றல், எனக்கான தமிழ் புலமை, எனக்கான தமிழ் வளர்ச்சி, எனக்கான தமிழ் ஞானம் அத்தனையும் என் மனதில் நான் படிப்பது நிலைத்து நிற்கிறது. அதை அப்படியே ஒப்பித்து விடுகிறேன். இதில் மற்றவருக்கு என்ன வயிற்றெரிச்சல் என்றேன். உறவே, தமிழ் உறவே, பெருதிரள் கொடு உறவே, கொதிநிலையில் நான் இருக்கிறேன் உறவே. அந்த விஜயலட்சுமி இப்போதும் வீடியோ போட்டிருக்கிறாள் உறவே, அதை மட்டும் நீ பார்த்து விடாதே உறவே. நான் கோபத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறேன் உறவே. ஊரோரு வாக்கு கேட்டு செல்கிறேன், பல கோடி ரூபாய் செலவழிக்கிறேன். ஆகவே பெருந்திரள் நிதி கொடு உறவே. ஈழ உறவுகள் போடுகின்ற பணத்தில் கொஞ்சமேனும் செலவழிப்பேன் உறவே, அது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். பொய்யாக நான் எதையும் கட்டி சொல்ல மாட்டேன் உறவே, நிச்சயமாக கொஞ்சமேனும் செலவழிப்பேன் உறவே. ஆனாலும் நீ பெருந்திரள் குடு உறவே, குடு.